1 மீட்டர் ஜாக்கெட் பிட்டே 100 ரூபாய்க்கு விற்கிற இந்த காலத்தில் 59 ரூபாய்க்கு புது சேலை கொடுக்குறாங்களா? எங்கேயும் தானே கேட்குறீங்க? நம்ம Palani திண்டுக்கல் ரோட்டில் இருக்கிற SKM மஹாலில் இப்போ ஒரு கண்காட்சி போட்டிருக்கிறாங்க. அங்கே தானங்க இந்த 59 ரூபா சேலையெல்லாம் இறக்குமதி பண்ணியிருக்கிறாங்க. இந்த எக்ஸிபிஷனில் குழந்தைய என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய விஷயம் இருந்தாலும் பெரியவங்க ஷாப்பிங் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்டாலும் போட்டிருக்கிறாங்க. அதில் ஒரு ஸ்டால் தான் நம்ம Palani RF ரோட்டில் இருக்க Palani சில்க்ஸோட கடைங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 59 ரூபாயிலிருந்து மேக்சிமம் 100 ரூபாய்க்குள்ளே தரமான சேலைகள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் வெறும் 399 ரூபாயிலிருந்தே காப்பர், சில்வர், கோல்டு ஜெரியில வேட்டி சட்டையும் கிடைக்குதுங்க. 1 to 5க்கு 399 ரூபா ரேட்டுங்க. அதுக்கு மேலே 5 to 10 size அது தனி ரேட்டுங்க. இந்த ஆஃபர் பிரைஸ் ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 25ஆம் தேதியிலிருந்து 1ஆம் தேதி வரைக்கும் எக்ஸிபிஷனுக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம். இல்லை RF ரோட்ல இருக்கிற Palani சில்க்ஸ்க்கு எப்போ வந்தீங்கனாலும் இதே ஆஃபர் பிரைஸ்ல இந்த ஐட்டங்களை பூரா அள்ளிட்டு போயிடலாமுங்க. ஏதோ 59 ரூபாய்க்கு சேலையா உருட்டான்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம். நேரில் போய் பாருங்க, சும்மா அடி தட்டி கிளப்பிட்டு இருக்கிறாங்க.